வணக்கம் நண்பர்களே, யாழிசை யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த வீடியோ பதிவில் சிந்தாமணி மாட்டுச் சந்தையில் விற்பனைக்கு வந்திருக்கும் Hallikar இன நாட்டு மாட்டை பற்றி பார்க்கலாம். இந்த வகை மாடுகள் அதிகமாக கர்நாடகாவில் காணப்படுகிறது. வாங்க நம்ம இப்போ இந்த மாட்டுடைய விலையை பற்றி பார்க்கலாம். பாருங்கள், இது 40,000 விலை சொல்கிறாங்க. இப்போ தான் நம்ம சந்தையில் வந்து தான் கன்று போட்டிருக்கு. இது வந்து 1லேருந்து 1.5 லிட்டரு விலைக்கு பால் கொடுக்கும். பாருங்கள், Hallikar இன காளை பாருங்கள், நல்ல பெரிய சைஸ் மாடு. இப்போ தான் கன்று ஈனி இருக்குது பாருங்கள். இந்த வகை மாட்டுடைய அழகே அந்த உயரமான கொம்பு தான். பாருங்கள், பசு மாடு என்ன சைஸ் இருக்குது பாருங்கள். இந்த வகை மாட்டினுடைய பாலின் அளவு 1 லிட்டருக்கு இருக்கும். இருந்தாலும் பால் நல்லா திக்காக இருக்கும், சுவையாக இருக்கும். பாருங்கள், விலையை கேட்குறாங்க பாருங்கள். 50,000 சொல்கிறாரு இந்த மாட்டோட விலையை. இப்போ பாருங்கள், இந்த மாடு 40,000 சொல்கிறாங்க. கண்ணு மாடு பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த கிடாரி மாடு 20,000 விலை சொல்கிறாங்க. இந்த Hallikar இன மாடுகள் 5 முதல் 6 மாதங்கள் வரை பால் கறக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது 6 மாதமான கண்ணு மாடு வந்திருக்கு பாருங்கள். மாடு பால் நின்றுடுச்சு, இப்போ சனியாக இருக்குது, விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இன காளைகள் அதிகமாக வண்டி இழுக்க பயன்படுத்துவாங்க. இந்த சந்தை சிந்தாமணி, அதாவது கர்நாடகா மாநிலம் சிந்தாமணி பகுதியில் சந்தை வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை இந்த சந்தை நடைபெறும். இங்கே வந்து நாட்டு மாடு, HF, Jersey, எருமை மாடு எல்லா மாடுமே இந்த சந்தைக்கு வரும். இந்த வகையான Hallikar இன தமிழ்நாட்டிலையும் 2 மாவட்டங்களில் இந்த வகையான மாடுகள் காணப்படுகிறது. தருமபுரி, கிருஷ்ணகிரி 2 மாவட்டத்திலையும் இதை பார்க்க முடியும். இந்த வகையான மாடுகள் தேவைப்படுவோர் கீழே நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்கள் அவங்களை தொடர்பு கொண்டு வாங்கிக்கோங்க. மீண்டும் வேறு ஒரு கால்நடை சம்பந்தமான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.